அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபத்தி ஏழு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று இருபத்தி எட்டாவது பாடம் காண இருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். இதை போன்ற பல சேவைகளை செய்து கொண்டு வருகின்றன. அந்த ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்காக இங்க அக்கௌண்ட் டீடைல்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம். அலாலு பித்தஸ்கீன், இதை பற்றிய ஒரு இந்த பாடத்தில் வர வேண்டிய விஷயங்கள், தெரிய வேண்டிய விஷயங்களை சுருக்கமாக கடந்த பாடத்தில் பார்த்தோம். அல் ஏலாலு பித்தஸ்கீன் என்றால் ஒரு இல்லத்தான எழுத்து ஹரக்கத் பெற்று அந்த இல்லத்தான எழுத்துக்கு முன்னால், இல்லத்தான எழுத்து என்றால் வாவ் அலிஃபியா, அதற்கு முன்னால் சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்றிருந்தால் அந்த இல்லத்தான எழுத்துக்கு உள்ள ஹர்ஃபை என்ன செய்வோம், ஹரக்கத்தை என்ன செய்வோம், அந்த சுக்குன் உள்ள அந்த சஹீஹான எழுத்துக்கு கொடுத்து விட்டு இந்த இல்லத்துக்கு சுக்குன் கொடுப்போம். அதை தெளிவாக அதற்கு முன்னோட்டமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் கலந்த பாடத்தில் பார்த்தோம். அதே போல் அல் ஏலாலு பி தஸ்கீனில் உதாரணங்களையும் நாம் பார்த்தோம். என்னென்ன உதாரணங்கள், அதில் எதை நாம் சொன்னோம், எதுமு, அதே போல் எசீது, அதே போல் அல் மகாம், அல் மஹாஃபத், அல் மசூனன், மஈபன், இதுவெல்லாம் எவ்வாறு ஏலாலு பி தஸ்கீன் ஏற்பட்டிருந்தது என்பதை இந்த அனைத்து உதாரணத்துக்கும் ஒரு முன்னோட்டமாக கடந்த பாடத்தில் பார்த்தோம். வாருங்கள், இப்பாடத்தை தொடர்ந்து ஆஹ் எவ்வாறு ஏலாலு பி தஸ்கீன் ஆய்வு செய்வோம், அதே போல் அதோட காய்தாவையும் இன்றைய பாடத்தில் பார்ப்போம். வாருங்கள். அல் பஹசு. அப்ப அல் பஹசு அல் ஃபஅலு எதுமு, எதுவும் என்ற ஃபஅல் ஆகிறது அஜ்வஃபு வாவியுன், வாவி சார்ந்த அஜ்வஃபான ஃபஅலாகும். இப்ப அஜ்வஃப்னா தெரியும், நடு எழுத்து இல்லத்தாக இருந்தால் அது என்னது, அஜ்வஃபான ஃபஅல். தாம, இப்ப தால் மீம் ரெண்டுமே என்ன கிடையாது, இல்லத்துல நடு எழுத்து அலிஃப் தான் இல்ல. தாம எதுவுமு, அப்ப அதோட என்னது வா வந்துருச்சு, அது இல்லத்தை நடு எழுத்து இல்லத்தா இருக்கு. அதனால வாவியை சார்ந்த வாவ் சார்ந்த அஜ்வஃப் ஆகும். ஃபயகூனு மின் பாபி நசர, எனவே ஆகும், எது ஆகும், இந்த அஜ்வஃபான ஃபேல் இருக்குல்ல, எதுவும் என்ற ஃபேல் ஆகும். மின் பாபி நசர என்சுரு, நசர என்சுரு வகையிலிருந்து ஆகும். அப்ப நசர என்சுரு நம்ம ஆரம்பத்துல படிச்சோம், என்னது நசர என்சுருன்றது ஒரு வகை. அப்ப நசர என்சுரு வகையிலிருந்து இந்த தாம எதுவும் எதுவும் என்ற ஃபேல் ஆகும். வல் ஃபேலு எசீது, இன்னும் எசீது என்ற ஃபேல் ஆகிறது அஜ்வஃபு யாஇயுன், யாரை சார்ந்த அஜ்வஃப் ஆகும், அஜ்வஃபான ஃபேல். இப்ப அஜ்வஃப்னா என்ன, நடு எழுத்து இல்லத்தாக உள்ள ஃபேல் ஆகும். ஃபஹுவ மின் பாபில் அரப யல்ரிபு, அது வந்து லரப எல்ரிபு வகையிலிருந்து இருக்கிறது. எது? இந்த ஃபஅல் யஸீது என்ற யஸீது என்ற ஃபஅல் ஆகிறது. மின் பாபி லரப எல்ரிபு லரப எல்ரிபு வகையிலிருந்து இருக்கிறது. வைதன் அப்ப இந்த வகையிலிருந்து இருக்கும் சமயத்தில், அதாவது முதலாவது பாபு நசர என்சுரு வகையிலிருந்து இருக்கிறது, ரெண்டாவது லரப எல்ரிபு வகையிலிருந்து இருந்த சமயத்தில், ரெண்டுமே இந்த வகைன்னா அப்ப அந்த சமயத்தில் லாபுத்த அவசியமாகும் ஐயகூன லபுத்துஹுமா லபுத்துஹுமா ஹாக்கதா அவ்விரண்டின் அமைப்பு ஹாக்கதா இவ்வாறு ஆகுவது அவசியமாகும். எதுவுமு வயஸ்யிது என்று இவ்வாறு ஆகுவது அவசியமாகும். அவ்விரண்டின் அமைப்பு எதுவுமு இன்னும் எஸ்யிது என்று ஆகுவது அவசியமாகும். எப்போ அப்ப நசர என்சுரு அப்ப எதுவுமு அதே போல எல்ரிபு எஸ்யிது அந்த அமைப்புலதான் ஆகணும். ஃபமாதா ஹசல ஃபீஹிமா அவ்விரண்டிலையும் என்ன நடந்தது உண்டானது. ஃபமாதா என்ன ஹசல உண்டானது, ஃபீஹிமா அவ்விரண்டிலேயும் இந்த எதுவுமோ இன்னும் எசீதிலையும் என்ன உண்டானது. அப்ப நம்மளுக்கு யோசிக்கணும்ல, ஆமால அப்ப என்சுருனா எதுவுமோ தானே வரணும், எதிரிபு வகனா எசீது தானே வரணும், அப்ப ரெண்டுத்துலயும் என்ன உண்டானது? அதுக்கு அவங்களே பதில் சொல்றாங்க, அல்லதி ஹசல அவ்விரண்டிலையும் உண்டானதே அத்தகையதாகிறது, அவ்விரண்டிலையும் உண்டானதே அத்தகையதாகிறது. இது அன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது. புரிவ ஆஹ் அனுமானமாக்கப்பட்டது. அன்ன ஹர்ஃபல் இல்லதி இல்லத்துடைய எழுத்தாகிறது, நிச்சயமாக இல்லத்துடைய எழுத்தாகிறது. லைஃபுன் பலகீனமானது, லா யஹ்தமிலுல் ஹரகத ஹரகத்தை சுமக்காத பலகீனமாக இருக்கும் என்று அனுமானமாக்கப்பட்டது. அனுமானம்னா அரபியர்கள் அவ்வாறு யோசிச்சிருக்காங்க. வாவ் அலிஃபியாக்கு என்ன வராது, இதுவாகாது, ஹரக்கத்தை சுமக்காது, அதுக்கு ஹரக்கத் கொடுக்கறதை விட மத்த எழுத்துக்கு என்ன செஞ்சிடலாம், கொடுத்துடலாம்னு என்னது ஆஹ் அனுமானமாக்கப்பட்டது. இன்னும் இன்னும் அன்னல் ஹர்ஃப சஹீஹ இன்னும் சஹீஹான எழுத்தாகிறது, நிச்சயமாக சஹீஹான எழுத்தாகிறது. அவுலா ஏற்றமானதாக இருக்கும், பிஹா ஹரக்கத்தை கொண்டு ஏற்றமானதாக இருக்கும், மின்ஹு இல்லத்துடைய எழுத்தை விட ஹரக்கத்தை கொண்டு ஏற்றமானதாக இருக்கும். எது? சஹீஹான ஹர்ஃப் என்பது ஏற்றமானதாக இருக்கும். அப்ப இல்லத்துடைய ஹர்ஃபை விட ஹரக்கத்துக்கு எது ஏற்றமானது? சஹீஹான ஹர்ஃபு. அதனாலதான் என்று அனுமானம் அனுமானமாக்கப்பட்டது.
அப்ப இதுதான் உண்டாச்சு. என்ன உண்டாச்சுன்ற கேள்விக்கு என்னது? ஹசல உண்டானது அத்தகையதாகிறது. இந்த ஒரு அனுமானம் தான். என்னது? இல்லத்துடைய ஹருஃப் என்பது ஹரக்கத்தை சுமக்காத பலகீனம், அதே போல சஹீஹான ஹருஃப் என்பது ஹரக்கத்தை சுமப்பதற்கு ஏற்றமானது என்ற அனுமானம் ஆக்கப்பட்டது. அதுதான் உண்டானது. ஃப நுகிலத், எனவே இடம் பெயர்க்கப்பட்டது. ஹரக்கத்துல் வாவி, வாவுடைய ஹரக்கத் இடம் பெயர்க்கப்பட்டது. இல்ல சஹீஹி, சஹீஹான எழுத்தின் பக்கம், சஹீஹான எழுத்தின் பக்கம் இடம் பெயர்க்கப்பட்டது. அப்ப வாவ்தான் இல்லத்து, இல்லத்தோடைய ஹரக்கத்து, அந்த இல்லத்துடைய எழுத்தின் ஹரக்கத்து சஹீஹான் எழுத்தின் பக்கம் இடம் பெயர்க்கப்பட்டது. வஹுவ தாலு, அந்த சஹீஹான எழுத்தாகிறது அத்தாலு, தாலாக இருக்கும். இதுதான் அந்த சஹீஹான எழுத்து தால். வனுகிலத் ஹரக்கத்துல் யாஇ இல ஜாயி, யாவுடைய ஹரக்கத் இடம் பெயர்க்கப்பட்டது இல ஜாய், ஜாயின் பக்கம் என்ன செய்யப்பட்டது? இடம் பெயர்க்கப்பட்டது. அப்ப யா ஹரக்கத்து, யா இல்லத்தோடைய ஹருஃபு தானே, அதோடைய ஹரக்கத்து சஹீஹான் எழுத்தான ஜாவுக்கு இடம் பெயர்க்கப்பட்டது. ஃபசாரல் ஃபேலானி, அந்த ரெண்டு ஃபேல், இந்த ரெண்டு ஃபேல் மாறியது ஹாகதா, இவ்வாறு. எப்படி? எதுவுமு எசீது என்று மாறியது. அப்ப எதுவுமு எசீது என்று இருந்தது, எதுவுமு எசீது என்று மாறியது. வகதாலிக்க, இன்னும் இவ்வாறே யுகாலு சொல்லப்படும் ஃபி அஷ்பாஹி ஹாதைனில் ஃபஅலைனி, இந்த ரெண்டு ஃபேலுக்கு ஒப்பான வைகளிலே இவ்வாறே சொல்லப்படும். இது ரெண்டு மட்டும் இல்லை, இந்த மாதிரி எத்தனை ஃபேன் வந்தாலும் அஜ்வஃப்ல வாவியா இருக்கட்டும், அஜ்வஃப் யாயா இருக்கட்டும், ஆஹ் இதற்கு ஒப்பான வைகளிலே இவ்வாறே சொல்லப்படும். இதே போல ஹரக்கத்தை மாத்தி சஹீஹுக்கு ஆஹ் மாத்தியே அவ்வாறே கதாலிகனா அவ்வாறே சொல்லப்படும். சரியா? அப்ப இது முடிஞ்சிருச்சு. வாருங்கள் அடுத்த உதாரணம் என்ன சொன்னாங்க? வஃபில் மிசாலைனி சாலிசி வர்ராபி, வஃபில் மிசாலைனி சாலிசி வர்ராபி, மூன்றாவது இன்னும் நான்காவது உதாரணத்திலே அல் கலிமத்தானி, இரண்டு கலிமா, ரெண்டு வார்த்தை இருக்கிறது. மகாமுன் வ மகாஃபத்துன் என்ற இரண்டு வார்த்தை இருக்கிறது. மின் காம யகூமு வ ஹவிஃப யஹ்வஃபு. அப்ப காம யகூமுவிலிருந்தும் ஹவிஃப யஹ்வஃபுவிலிருந்தும் மகாமுன் இன்னும் மகாஃபத்துன் என்ற ரெண்டு வார்த்தை இருக்கு. இப்ப மகாமுன் வந்து காம யகூமுடைய அந்த வகையிலிருந்து வந்தது. மஃஅலுன் இஸ்மு மகான் உடைய வசன்ல மஃஅலுன்ல மஃஅலுன் வசன்ல வந்திருக்கு காம யகூமுல இருந்து. அதே போல மகாஃபத்துன்றது ஹவிஃப யஹ்வஃபுல இருந்து வந்துச்சு. அப்ப ஹவிஃப யஹ்வஃபுல இருந்து அதுல இருந்து வந்ததுதான் மகாஃபத்துன்ற வார்த்தை. அப்ப அந்த ரெண்டு வார்த்தையை நாம் பார்த்தோம் மூன்றாவது நான்காவது உதாரணத்துல. ஒரு தடவை காட்டிடுறேன், இங்க பாருங்க எங்க இருக்கு.
இங்கே தானே மகாமுன் மகாஃபத்துன், மூன்றாவதுல மகாம் வந்திருக்கு, நாலாவதுல மகாஃபத்து வந்திருக்கு, அப்படிதானே? வாங்க பார்ப்போம். அப்ப அஸ்லுஹுமா அவ்விரண்டின் அசலாகிறது இதன் அந்நேரத்தில். அப்ப இதிலிருந்து வந்ததுன்னு சொன்னோம்ல, இதிலிருந்து வந்த ச நேரத்தில் அவ்விரண்டின் அந்த மக்காம் மஹாஃபத் என்ற வார்த்தையின் அசலாகிறது மக்குவமுன் வ மஹ்வஃபத்துன். மஃஅலுன் வரணும், எப்படி வரணும்? மக்குவமுன் மஃஅலுன், அதே போல மஃஅலத்துன் மஹ்வஃபத்துன் அப்படிதானே இருக்கணும். அப்ப அவ்விரண்டின் மகாம் மஹாஃபத் என்ற வார்த்தையின் அசலாகிறது அந்நேரத்தில், இதிலிருந்து வந்த நேரத்தில் மக்குவமுன் வ மஹ்வஃபத்துன் என்பதா இருக்கும். ஃபனுகிலத் எனவே இடம்பெயர்க்கப்பட்டது ஹரக்கத்துல் வாவி வாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது ஃபீஹா அந்த வார்த்தையிலே இல சாக்கினி சஹீஹி கபலஹா அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான எழுத்தின் சுக்குன் பெற்ற சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் அந்த வார்த்தையிலே அந்த வாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த வாவுடைய ஹரக்கத் இருக்குல்ல, இந்த வாவுடைய ஹரக்கத் என்ன செய்யப்பட்டது? சஹீஹான சுக்குன் பெற்ற, இதான சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் என்ன செய்யப்பட்டது? இடம் பெயர்க்கப்பட்டது. அப்ப ஃபீஹான்னு சொல்றதை விட ஃபீஹிமா அவ்விரண்டிலேயே உள்ள வாவுடைய ஹரக்கத் இடம் பெயர்க்கப்பட்டது. ஏன்னா ரெண்டு வார்த்தையில மக்குவமுன் மஹ்வஃபத்துன். ஆஹ் அப்ப அவைகளிலே இந்த ரெண்டு மக்குவமுன் மஹ்வஃபத்துனிலே அந்த வாவுடைய ஹரக்கத் இறக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இல சாக்கினி சஹீஹி கப்லஹா ஆஹ் அதற்கு முன்னால் உள்ள அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரதா எனவே மாறியது அவ்விரண்டும், இந்த ரெண்டு எழுத்து இந்த ரெண்டு வார்த்தையும் மாறியது மக்குவமுன் வ மஹ்வஃபத்துன் என்று மாறியது. அப்ப ரெண்டும் மக்குவமுன் மஹ்வஃ மஹௌஃபத்துன் மகௌமுன் வ மஹௌஃபத்துன் என்று மாறியது. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு நம்ம சொன்னோம். இதுக்கு பேர் தான் ஏலால் பி தஸ்கீன். இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு? மகௌமுன் வ மஹௌஃபத்துன் மாறிடுச்சு. நம்ம அதுக்குமா என்ன சொன்னோம்? வாவோ யாவோ சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தா அதுக்கு தோதுவா அலிஃபா மாத்திருவோம்ல, அதான் நடந்துச்சு. சும்மா யுகாலு பிறகு சொல்லப்படும், என்ன சொல்லப்படும்? இன்னல் வாவ நிச்சயமாக வாவாகிறது கானத் ஆகிவிட்டது முத்தஹர்ரிகத்தன் ஃபீஹிமா அவ்விரண்டிலேயும் ஹர்கத் பெற்றதாக ஆகிவிட்டது.
அவ்வலன் ஆரம்பத்தில். வகது இன்ஃபதஹல் ஆனு இப்பொழுது திட்டமாக ஃபதஹ் பெற்றுவிட்டது. இப்ப ஆரம்பத்தில் அவ்விரண்டிலேயும் அந்த ரெண்டு வார்த்தையிலேயும் ஹர்கத் பெற்றதாக ஆகியிருந்தது, நிச்சயமாக ஆகியிருந்தது. இப்போ அல் ஆன் இப்பொழுது திட்டமாக ஃபதஹ் பெற்றதாக ஆகிவிட்டது. மா கபலஹா அதற்கு முன்னால் உள்ள ஒன்று, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றதாக இப்பொழுது ஆகிவிட்டது. இப்போ எப்படி ஆயிருச்சு? இந்த வாவு தானே, வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றதாக ஆகிவிட்டது. இதுக்கு முன்னாடி வாவுக்கு என்ன இருந்துச்சு? ஹரக்கத்து இருந்துச்சு, அப்படிதானே? இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா வாவுக்கு சுக்குன் வந்துருச்சு, அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றதாக ஆகிவிட்டது. இந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று இப்பொழுது ஹரக்கத் பெற்றதா ஃபதஹ் பெற்றதாக திட்டமாக ஆகிவிட்டது. ஃபதுகுலபு எனவே புரட்டப்படும், அந்த வாவ் புரட்டப்படும் அலிஃபன் அலிஃபாக புரட்டப்படும். கமா அலிம்த நீ அறிந்ததை போல, நீ அறிந்த ஒன்றை போலனா நம்ம முன்னாடியே தெரியும்னு சொல்றாங்க. நம்ம முன்னாடியே ஏலால் சட்டத்துல படிச்சிட்டோம். என்னது? ஃபத்தஹ் பெற்று வாவோ யாவோ ஹரக் சுக்குன் செய்யுது, அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தா அதுக்கு தோதுவா அலிஃபா மாத்துவோம் முன்னாடி படிச்சிருக்கோம். அதான் சொல்றாங்க கமா அலிம் தண்ணி அழிந்த ஒன்றை போல அலிஃபாக அந்த வாவ் புரட்டப்படும். வஃபில் மிசாலில் ஹாமிசி ஐந்தாவது உதாரணத்திலே கலிமத்து மசூனுன் மசூன் என்ற வார்த்தை இருக்கிறது. இஸ்மு மஃஊலின் மின் சான யசூனு, சான யசூனுவிலிருந்து, சான யசூனுன்னு வரும்ல அந்த வசனிலிருந்து, அந்த சான யசூனிலிருந்து இஸ்மு மஃஊலான மசூன் என்ற வார்த்தை இருக்கிறது. அஸ்லுஹா எனவே அந்த மசூன் என்ற வார்த்தை நசல் ஆகிறது மஸ்ஊனுன். ஏன்னா மஃஊல் தானே, இஸ்மு மஃஊலுடைய வார்த்தை தானே. அப்ப மஃஊலு அப்படின்னா மஸ்ஊனுன். அப்ப அந்த வார்த்தையின் மசூன் என்ற வார்த்தை நசலாகிறது மஸ்ஊனுன். நுகிலத் ஃபீஹா ஹரக்கத்து ஹர்ஃபில் இல்லத்தி இல சாக்கினி சஹீஹி. அப்ப அந்த வார்த்தையிலே இடம்பெயர்க்கப்பட்டது எந்த வார்த்தையில? இந்த மசூனுன் என்ற அந்த வார்த்தையிலே இடம்பெயர்க்கப்பட்டது ஹர்கத்து ஹர்ஃபில் இல்லத்தி இல சாக்கினி சஹீஹி, இல்லத்தோடைய எழுத்துடைய ஹரக்கத் இதானே இல்லத்தோடைய எழுத்து, இதோடைய ஹரக்கத் லம் இருக்குல்ல, இந்த லம் இல சாக்கினி சஹீஹி சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. சஹீஹான சுக்குன் பெற்றது இதுதானே, ஆஹ் இந்த சாது சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது.
பஹத்தில் வாவு ஊலா சாக்கினத்தன், எனவே முதல் வாவ் மாறியது சாக்கினத்தன் சுக்குன் பெற்ற நிலையில் மாறியது, சுக்குன் பெற்றதாக மாறியது. அப்ப இங்க சுக்குன் வந்துருச்சு. இந்த லம்ம தான் என்ன செஞ்சிட்டோம், இங்க இடம் பெயர்த்துட்டோம்ல. அப்ப இங்க என்ன இருக்கும்? சுக்குன் ஆயிரும். பஅத நகலி ஹரகதிஹா, அந்த வாவுடைய ஹரக்கத்தை இடம்பெயர்த்த பிறகு சுக்குன் பெற்றதாக முதல் வாவ் மாறியது. வல் வாவு சானியத்து சாக்கினத்துன் ஐலன், இரண்டாவது வாவாகிறது சாக்கினத்துன் ஐலன், அதுவும் சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. இரண்டாவது வாவ்னா இந்த வாவ், இந்த வாவ் ஃபர்ஸ்டே என்னதான் சுக்குன் தான், மஸ்ஊனும் தானே, முன்னாடியே அதுக்கு சுக்குன் வச்சுதான் படிச்சோம். இப்ப அதுவும் சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. ஃபஹுதிஃபத்தில் வாவு சானியத்து, இரண்டாவது வாவ் போக்கப்பட்டது. இந்த வாவ் என்ன செய்யப்பட்டது? போக்கப்பட்டது. ஹஷியத இஜ்திமாஇ சாகினைனி, இரண்டு சுக்குன் சந்திப்பதை பயந்ததனால், பயந்ததின் காரணமாக ஹஷியத இஜ்திமாஇ சாகினைனி, இரண்டு சுக்குன் சந்திப்பதை ஒன்று சேர்வதை பயந்ததின் காரணமாக இரண்டாவது வாவ் போக்கப்பட்டது. இப்ப போக்கிட்டு என்னவாயிருச்சு? இந்த லம் இங்க வந்துருச்சுல, மசூனுன்னு மாறிடுச்சு. முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, அதேதான். வாங்க அடுத்து பார்ப்போம். கடைசி ஒண்ணு மஈபுன். வஃபின் மிசாலில் அஹீரி, இறுதியான கடைசி உதாரணத்திலே கலிமத்து மஈபுன் இஸ்மு மஃஊலின் மின் ஆப யஈபு, ஆப யஈபு அந்த வசனில் இருந்து உள்ள இஸ்மு மஃஊலான மஈப் என்ற வார்த்தை உள்ளது. அப்படிதானே? மஈப் என்ற வார்த்தை இஸ்மு மஃஊல்ல இருந்து உள்ள கடைசி உதாரணம் இருக்கா? மஈப் இருக்கா? அப்ப அது உள்ளது, கடைசி உதாரணத்துல இருக்குது. அஸ்லுஹா, அதனுடைய ஃபஸ்லுஹா அந்த மஈப் என்ற வார்த்தையின் அசலாகிறது மயூபுன். ஏன்னா இஸ்மு மஃஊல் தானே சொன்னோம். அப்ப எப்படி வரும்? மயூபுன் என்பதாகும். நுகைலத் ஹரக்கத்துல் யா இலா சாக்கினி கபலஹா, யா வந்து இல்லத்துடைய எழுத்து தானே. அப்ப அந்த யாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது இல சாக்கினி கபலஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சுக்குன் பெற்றதின் பக்கம், சுக்குன் பெற்ற சஹீஹான எழுத்து, ஓகேவா? சுக்குன் பெற்ற சஹீஹான எழுத்தின் பக்கம் அந்த யாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப இந்த யாவுடைய ஹரக்கத் இங்க இருக்கா? இதுக்கு முன்னாடி சுக்குன், இது ஐந்தான சஹீஹான எழுத்து, இங்க என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது. சும்மா இஜ்தமஅ சாக்கினானி, இரண்டு சுக்குன் பெற்றது ஒன்று சேர்ந்து விட்டது. எது? அல் யாஉ வல்வாவு. அப்ப யாவும் இன்னும் வாவுமான சுக்குன் பெற்ற ரெண்டு என்ன செய்து விட்டது? ஒன்று சேர்ந்து விட்டது.
ஹுதிஃபத்தில் வாவு. எனவே இங்க நம்ம படிச்சோம்ல என்னது, இங்க லம்ம கொடுத்துட்டா இதுக்கு போயிருச்சுன்னா யாவுக்கும் வாவுக்கும் என்னவாயிரும்? சுக்குன் வந்துரும். அப்ப சுக்குன் பெற்ற இரண்டு எழுத்தான யாவும் வாவும் ஒன்று சேர்ந்து விட்டது. ஃபஹுதிப ஹுதிஃபத்தில் வாவு, எனவே வாவ் ஹதுஃப் போக்கப்பட்டது. வாவை என்ன செஞ்சிட்டோம்? தூக்கிட்டோம். அப்ப வாவ் போக்கப்பட்டு மன்அன் லி இஜ்திமாஇ சாக்கினைனி, இரண்டு சுக்குன் பெற்ற எழுத்து ஆஹ் சந்திப்பதை ஒன்று சேர்வதை தடுப்பதற்காக வேண்டி அந்த வாவ் போக்கப்பட்டது. அப்ப ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்ப சுக்குன் பெற்ற எழுத்து ஒன்று சேர்க்க கூடாது என்பதற்கு தடுப்பதற்காக அந்த வாவ் போக்கப்பட்டது. ஃபசாரத் ஆஹ் மஉய்ப் என்று இவ்வா இந்த தோற்றத்தில் மாறியது. எனவே அந்த வார்த்தை இந்த வார்த்தை மாறியது மஉய்ப் என்ற அந்த தோற்றத்தில் இந்த தோற்றத்தில் மாறியது. அப்ப நல்லா பாருங்க, இந்த தோற்றத்தில் மாறிடுச்சா? ஃபகுசிரத் அல் ஐனு, ஐன் கசர் செய்யப்பட்டது. இந்த ஐன் இருக்குல்ல, இந்த ஐனுக்கு கசர் செய்யப்பட்டது. லி முனாசபத்தில் யாகி, யாவுக்கு தோதுவதற்காக. யாவுக்கு தோதுவான்னு நான் சொன்னல, யாவுக்கு தோதுவானது கசர் தான், வாவுக்கு தோதுவானது லம்மு. அப்ப யாவுக்கு தோதுவாகுவதற்காக அதுக்கு என்ன செய்யப்பட்டது? ஐன் கசர் செய்யப்பட்டது. வ மிஸ்லு தாலிக, இதை போன்றதான் யுகாலு சொல்லப்படும், ஃபி குல்லி மா ஒவ்வொன்றுக்கும், மா யு ஷப்பிஹு மசூன் வ மஈப், மசூன் இன்னும் மஈபுக்கு ஒப்பாகுமே. அப்ப ஒப்பாகுமே எதற்கு? மசூன் இன்னும் மஈபுக்கு ஒப்பாகுமே. அந்த எது ஒப்பாகுமோ அந்த ஒவ்வொன்றிலேயும் சொல்லப்படும். அப்ப எது ஒப்பாகுமோ அதன் ஒவ்வொன்றிலேயும் ஆஹ் அதை போன்றே சொல்லப்படும். அதை போன்றுனா இப்ப நம்ம படிச்சோன்னு இவ்வளவு சட்டமும் அதே எல்லா சட்டமும் என்ன வரும்? இந்த மசூன் மஈபுக்கு ஒப்பானதுக்கும் வரும்ன்றாங்க. இப்ப மசூன் மஈபுக்கு ஒப்பான எது ஒப்பாகுமோ அந்த ஒவ்வொன்றிலேயும் அதை போன்று என்ன செய்யப்படும்? சொல்லப்படும். மிம்மா தகத்தம முந்தைய ஒன்றிலிருந்து நரா நாம் கருதுகிறோம், நாம் அறிந்து கொண்டோம். அன்னல் கலிமாதி அஸ்ஸாபிகத முந்திய வா நிச்சயமாக முந்திய வார்த்தைகளாகிறது. ஹசல ஃபீஹா அந்த வார்த்தைகளிலே உண்டாகிவிட்டது. நக்குல்லு ஹரக்கத்தில் ஹர்ஃபில் முஅத்தல்லி இல்லத்தாக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத் ஹலக்கத்தை இடம்பெயர்ப்பது இல சாக்கினி சஹீஹி கபுலஹு அந்த இல்லத்தாக்கப்பட்ட ஹருஃபுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம் பெயர்ப்பது உண்டாகிவிட்டது. அந்த வார்த்தைகள் அனைத்திலும் அந்த இடம் பெயர்ப்பது என்பது உண்டாகிவிட்டது. ஃபஅஸ்பஹ எனவே அல் முஅத்தல்லு பஅதன் நகலி சாகினன், நக்கல் அந்த இடம்பெயர்ப்புக்கு பிறகு, அந்த ஹரக்கத்தை இடம்பெயர்த்த பிறகு, இந்த இடம்பெயர்ப்புக்கு பிறகு இல்லத்தாக்கப்பட்ட எழுத்து மாறியது சாகினன், சுக்குன் பெற்றதாக சுக்குன் பெற்றதாக மாறியது. ஒயுசம்மா ஹாதா, இந்த மாதிரி இது இதுவாகிறது பெயர் சொல்லப்படும். இந்த மாதிரி இடம்பெயர்த்து இடம்பெயர்க்கிறதுக்குல இந்த எல்லாத்துக்கும் இப்ப நம்ம சொன்னோம்ல, இது இந்த மாதிரி இடம்பெயர்ப்பது ஹரக்கத்தை இடம்பெயர்க்கிறோம்ல, இது பெயர் சொல்லப்படும். ஏலாலன் பித்தஸ்கீனி, ஏலாலம் பித்தஸ்கீன் என்று பெயர் சொல்லப்படும். ஏலாலம் பித்தஸ்கீன், அப்ப சுக்குனாக்குவதை கொண்டு ஏலாலாக்குவது இல்லத்தாக்குவதுன்னு அர்த்தம். அப்ப ஏலாலும் பித்தஸ்கீன் என்று பெயர் சொல்லப்படும். பாருங்கள், காயிதாவை பார்ப்போம். காயிதா சட்டம், பதினாறாவது சட்டம். கிதாப் ஆரம்பத்திலிருந்து ஆரம்பித்து இது எத்தனாவது சட்டம்? பதினாறாவது சட்டம். இதா கானல் ஹர்ஃபுல் முஅத்தல்லு ஃபி கலிமத்தின் முத்தஹர்ரிகன், ஒரு வார்த்தையிலே இல்லத்தாக்கப்பட்ட ஒரு எழுத்து ஹர்கத் பெற்றதாக ஆகியிருந்தால், வகான கபுலஹு, அந்த இல்லத்தாக்கப்பட்ட எழுத்துக்கு முன்னால் ஆகியிருந்தால், ஹர்ஃபுன் ஒரு எழுத்து, சஹீஹுன் சாக்கினுன் சுக்குன் பெற்ற சஹீஹான ஒரு எழுத்து ஆகியிருந்தால், ஆஹ் இல்லத்தாக்கப்பட்ட ஹர்ஃப்னா அலிஃப் வாவியா, சஹீஹான ஹர்ஃப்னா அந்த அலிஃப் வாவியா இல்லாத மற்ற எல்லா எழுத்தும் என்னதான் ஹர்ஃபே சஹி, ஹர்ஃபுன் சஹீஹ் தான். அப்ப சுக்கூன் பெற்ற சஹீஹான ஹர்ஃபு அந்த இல்லத்தாக்கப்பட்ட ஹர்ஃபுக்கு முன்னால் ஆகியிருந்தால் சுக்கினல் முஅத்தல்லு, அந்த இல்லத்தாக்கப்பட்ட எழுத்து சுக்கூன் செய்யப்படும். பி நக்லி ஹரக்கத்திஹி, அந்த இல்லத்தாக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தை இடம்பெயர்ப்பதை கொண்டு இலல் ஹர்ஃபி சஹீஹி, சஹீஹான ஹர்ஃபின் பக்கம் அந்த இல்லத்தாக்கப்பட்ட ஹரக்கத்தை ஹரக்கத்தை இடம்பெயர்ப்பதை கொண்டு அதுக்கு இடம்பெயர்த்துட்டு இது என்ன செஞ்சிருவோம், இல்லத்தாக்கப்பட்ட ஹர்ஃபு சுக்குன் சா சுக்குன் செய்யப்படும். ஒய் சம்மா ஹாதா, இவ்வாறு இடம்பெயர்த்து சுக்குன் செய்யறோம்ல, இது பெயர் சொல்லப்படும். ஏலாலம் பி தஸ்கீனி, ஏலாலம் பி தஸ்கீனி என்று பெயர் சொல்லப்படும். சுக்குனாக்குவதை கொண்டு இல்லத்தாக்குதல் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஆஹ் சரி, அல்ஹம்துலில்லாஹ், பாடம் இதுடன் முடிந்து விட்டது. வாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் இந்த பாடம் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து இதோடைய தம்ரீன்களை அடுத்தடுத்த பாடங்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.